பெயரிலே மீன்வள பல்கலைக்கழகம் இருந்து கொண்டிருக்கிறது. இந்திய அளவில் எடுத்துக்கொண்டாலும் கூட நேரு பல்கலைக்கழகம், அன்னை இந்திரா காந்தி பல்கலைக்கழகம் என்று பல்வேறு மாநிலங்களிலே மத்திய அரசின் சார்பிலேயும் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில தான் எல்லோருக்கும் பல்கலைக்கழகம் பெயரிலே இருக்கிற காரணத்தால் ஏன் நம்முடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு ஒரு பல்கலைக்கழகம் அவர் பெயரிலே அமைக்கக்கூடாது என்ற அடிப்படையிலே தான் இங்கே நானும் சில நண்பர்களும் விதி ஐம்பத்தி ஐந்தின் கீழே கவனஈர்ப்பு
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் பாமக சார்ந்தவர்களும் ஜி கே மணி அவர்கள் பேசினதை பார்த்திருப்பீங்க. சட்டமன்றத்துக்கு பாமக சார்ந்து போயிட்டு என்ன மாதிரியான விஷயத்தை பூரா ரொம்ப கவலையா பேசுறாரு அப்படின்றத பார்க்கப்படும் பொழுது அவ்வளவு தூரம் கோபம் வருது. நான் கேட்குறேன், பாமக சார்ந்து இருக்கிற வன்னியர்கள் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டு சட்டமன்ற உறுப்பினராக மாற்றி வச்சிருக்காங்க. அப்படி போயிட்டு கலைஞருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் பல்கலைக்கழகத்துக்கு பேர் இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீலி கண்ணீர் வடிக்க வேண்டிய அவசியம் வந்து ஒரு பாமக சட்டமன்ற உறுப்பினராக எதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜி கே மணி அவர்களுக்கு இருக்கணும்? நான் கேட்குறேன், அது சரியானதா? ஆ இல்லை திமுக வந்து பார்த்தீங்கன்னா நான்கு ஆண்டுகளாக வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே கொடுக்காம நொண்டி சாக்கு சொல்லிட்டு இருக்கிற ஒரு கட்சி. அந்த கட்சியில வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வராக இருக்கட்டும், அவர் எவராக இருக்கட்டும், யாரா இருந்துட்டு போட்டுமே, அதை பற்றிய கவலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாமக சட்டமன்ற உறுப்பினருக்கு எதற்கு தேவை? நான் கேட்குறேன், இது ஒரு வகையான வந்து பார்த்தீங்கன்னா ஜால்ரா தானே. இந்த ஜால்ராவை திமுகவுக்கு தட்ட வேண்டிய அவசியம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன? இதை நான் கேட்கல, ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா பாமக சார்ந்தவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இணையதளத்துல இந்த செய்தியை பார்த்த பின்னாடி ஒட்டுமொத்த பேருமே கேட்கறாங்க. என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா விஷயத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? நான்கு ஆண்டுகளாக திமுக வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்களுடைய பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க முடியாம எவ்வளவு காரணங்களை சொல்ல முடியுமோ அவ்வளவு காரணங்களை அடுக்கிக்கிட்டே போயிட்டு இருக்குது. சட்டமன்றத்துல நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா பல முறை வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி பேசியும் கூட அதை சட்டையரே பண்ணாம இருக்கிற ஒரு திமுக அதோடைய வந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் முதல்வருக்கு ஒரு பல்கலைக்கழகத்துடைய பெயர் வைக்கணும் அப்படின்னா என்ன புதுசா நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகத்துக்கு பேர் வைக்க போறீங்களா, இல்ல கட்ட போறீங்களா, இல்ல என்ன பண்ண போறீங்க? இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சியோட பிரச்சனை, அந்த கட்சியில் இருக்கிறவங்களுடைய பிரச்சனை. எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளாமல் உக்காந்துக்கிட்டு சட்டமன்றத்துல போயிட்டு வந்து நான் வந்து எனக்கே கவலையா இருக்குது அப்படின்னு பேசுறதெல்லாம் உங்களை நம்பி ஓட்டு போட்ட வன்னியர் சமூகத்துடைய அனைத்து விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா கூறு போடுறீங்க அப்படின்னு என்னால உறுதியா சொல்ல முடியும். புரியுதுங்களா? என்ன மாதிரியான விஷயம்? மெரினா பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த தலைவர்களுக்குமே வந்து பிணம் அடக்கம் செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்த போதும் திமுக கேட்ட பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் வந்து பாமக வந்து அந்த வழக்கை வந்து விடுத்து கொடுத்துச்சுன்னு வச்சுங்க. இன்னைக்கு வந்து மெரினா பீச்சில் கலைஞருக்கு அந்த அடக்கம் செய்யப்பட்டது அப்படின்னா அதற்கு முழு முக்கிய காரணமே வந்து பார்த்தீங்கன்னா பாமக தான். அதை விட்டு கொடுத்த போதே வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்களும் பல பாமக சார்ந்தவர்களும் இதெல்லாம் ஏன் திமுகவுக்கு செய்யணும் அப்படின்ற ஒரு பெரும் கேள்வியை முன் வச்சாங்க. அதே போலதான் இப்போ உட்காந்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து கலைஞருடைய பெயர் வந்து பல்கலைக்கழகத்துக்கு இல்லை அப்படின்னு வந்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்கல்ல. ஒரு சம்புவராயருக்கு ஒரு மணிமண்டபம் கிடையாது. அர்த்தநாரீஸ்வரமா தாத்தாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மணிமண்டபம் கிடையாது, ஒரு சிலை கிடையாது. சுவாமி நாகப்பன் படையாட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் வந்து கிடையாது. அஞ்சலை அம்மாளுக்கு ஒரே ஒரு சிலை இருக்குது, மணிமண்டபம் கிடையாது. படைவீடை வந்து பார்த்தீங்கன்னா தலைநகராக கொண்டு ஆண்ட சம்புவராயர்கள் தமிழகத்தோடைய கடைசி மாமன்னர்கள் அவங்க தான். அவங்களுக்கு ஒரு சிலையோ ஒரு மணிமண்டபமோ திருவண்ணாமலையிலோ இல்லை படைவீட்டிலையோ சுத்தமாக கிடையாது. அதை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுறதுக்கோ அதை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிறவங்களுக்கு எடுத்து சொல்றதுக்கோ ஜி கே மணி அவர்களுக்கு தோணலை. ஆனா உட்காந்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்க கலைஞருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகத்துக்கு இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு பேசிட்டு இருக்கீங்க. வட தமிழகத்துல எத்தனை நகரங்களுக்கு, எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா பேருந்து நிலையங்களுக்கு, எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா ரயில்வே நிலையங்களுக்கு, எத்தனை வந்து பார்த்தீங்கன்னா விஷயங்களுக்கு வன்னியர் சமூகத்துடைய பிரதிநிதிகளை, வன்னியர் சமூகத்துடைய முன்னோர்களுடைய பெயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொறிக்கப்பட்டிருக்கு சொல்லுங்களேன் ஜி கே மணி அவர்களே. அதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கோ அதை பற்றியெல்லாம் சொல்றதுக்கு தான் உங்களை நாங்க வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டு அங்களை சட்டமன்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பியிருக்கோம். ஆனா நீங்க உட்காந்துக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுட்டு இருக்கீங்க? அவ்வளவு வந்து பார்த்தீங்கன்னா மன கஷ்டமா இருக்கு நம்மளுக்கு. ஒரு சம்புவராயர்களுக்கு காடவராயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயமும் இல்லை. அதை பத்தியெல்லாம் பேசுறதுக்கு ஜி கே மணி அவர்களுக்கு வாயும் இல்லை, அதை பற்றிய செய்திகளும் இல்லை. உக்காந்துக்கிறாரு, இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறாரு. இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கணும். இதையெல்லாம் ஒருபோதுமே வந்து பார்த்தீங்கன்னா பாமக சார்ந்து இருக்கிற யாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த பெருசா வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கக்கூடாது. உண்மையாகவே கலைஞர் வந்து பார்த்தீங்கன்னா என்னவோ பண்ணிட்டு போட்டோம், அதை பற்றிய கவலையோ அதை பற்றிய விஷயமோ பாமக சார்ந்தவர்களுக்கோ வன்னியர்களுக்கோ தேவையில்லாத ஒரு விஷயம். புரியுதுங்களா? இது ஜி கே மணி அவர்களும் புரிந்து கொள்ளணும். உங்களெல்லாம் நம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாம் எம்எல்ஏக்கள் ஆக்கி உங்களை சட்டமன்றத்துக்கு அனுப்பி வச்சிருக்கோம். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா போய் உட்காந்துக்கிட்டு திமுகவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜால்ரா தட்டை நாங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓட்டு போட்டு அனுப்பலன்றதை ஜி கே மணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்ளணும் அப்படின்னு இந்த நேரத்தின் மூலமாக Vimal Varmas ரொம்ப கண்டனத்தோட வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். அடுத்து ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.